அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சிவன் கோவிலுக்கு இந்த பொருளை தானமாக கொடுத்தால் தீராத நோய் தீரும், உங்கள் மனக்குழப்பங்கள் தீரும். இந்த பொருளை கொடுக்க வேண்டிய நாள் என்ன, எப்படி வாங்கி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து ஜெபமணி மாலைகளையும் அனைத்து வசிய தூபங்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் தூபங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இதை நீங்கள் வாங்க வேண்டிய நாள், கொடுக்க வேண்டிய நாள், இதில் உங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய நாட்கள் எது உங்களுக்கு சாத்தியமோ அப்போ வந்து நீங்கள் செய்யுங்க. அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அஷ்டமி திதி, சனிக்கிழமை. இப்போ நான் சொன்ன நாட்களில் எந்த நாளில் சாத்தியமோ அந்த நாளில் காலையில் எழுந்து பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார தெய்வத்தை வழிபட்டுக்கோங்க. அன்றைய நாள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் போய் பசுஞ்சாணத்தால் செய்யப்பட்ட சுத்தமான விபூதியை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சு மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அதன் பிறகு அந்த விபூதியை கொண்டு போய் சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுங்க. நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். உங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக தீரும். உங்கள் மன போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு விடை கிடைக்கும். இதை நான் சொல்லக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் செஞ்சு பாருங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.